மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya kanitham மேக்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 8.1 உள்ள 11ஆம் கணக்கு, exercise 8.1 11th sum. Virus காய்ச்சலை பற்றிய கருத்து கணிப்பில் பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இத்தரவின் திட்ட விலக்கம் காண்க. In a study about viral fever, the number of people affected in a town were noted as below. Find its standard deviation. வயது ஏஜ் வந்து கொடுத்துருக்காங்கப்பா, வருடங்களில் கொடுத்துருக்காங்க, இன் இயர்ஸ். பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் பீப்புள் அஃபெக்டட், அதாவது 0 to 10 அந்த ஏஜுக்குள்ளே வந்து 3 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 10 to 20 அந்த ஏஜுக்குள்ளே 5 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது மாதிரி இவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இதுக்கு வந்து நிறைய ஃபார்முலாஸ் இருக்கும், புக்கில் நிறைய ஃபார்முலாஸ் அண்ட் மெத்தட்ஸ் இருக்கும். நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறதுன்ட்டு யோசிப்பீங்க. நமக்கு வந்து இந்த பயிற்சி முழுக்க எக்ஸசைஸ் முழுக்க ரெண்டே ரெண்டு ஃபார்முலா வச்சு நம்ம செஞ்சிடலாம்ப்பா. இதுதான்ப்பா அந்த ரெண்டு ஃபார்முலா. அட்டவணை இல்லாமல், அதாவது டேப்லர் காலம் எதுவும் கொடுக்காம வெறும் ஒரு 9 நம்பர்ஸ் 10 நம்பர்ஸ் அது மாதிரி நம்பர்ஸ் மட்டும் கொடுத்து திட்ட விலக்கம் கேட்டிருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுங்க. standard deviation கேட்டால் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுங்க. டேபிள் கொடுத்து எனி டேபிளாக இருக்கட்டும், எந்த டைப் ஆஃப் டேபிளாக இருந்தாலும் சரி, டேப்லர் காலம் கொடுத்து உங்களுக்கு standard deviation கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலாப்பா. இதே இது variance கேட்டாங்கன்னா, விலக்க வர்க்க சராசரி கேட்டாங்கன்னா இதில் ரூட் மட்டும் எடுத்துருங்கப்பா. ரூட் இல்லாமல் மற்றபடி இதே ஃபார்முலா தான். அவ்வளோ கணக்குக்கு வந்து அட்டவணை கொடுத்துருக்காங்க, அதனால இந்த ஃபார்முலா தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நமக்கு கேள்வியில் இந்த மாதிரி அட்டவணை இருக்குதோ இல்லையோப்பா, டேபிள் இருக்குதோ இல்லையோ, நம்ம இங்கே டேபிள் போட்டு தான் திட்ட விலக்கம் standard deviation வந்து கண்டுபிடிக்கணும். அதனால் டேபிள் வந்து நம்ம ஃபார்ம் பண்ணிடலாம். எப்பயுமே மேலே கொடுத்துருக்கிறதாப்பா எக்ஸு, கீழே கொடுத்துருக்கிறது எஃப். நம்ம அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் இங்கே எக்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா கிளாஸ் இன்டர்வல்ஸில் இருக்குது, பிரிவு இடைவெளியாக இருக்குது. அதான் இதுலேருந்து இது வரைக்கும், இதுலேருந்து இது வரைக்கும் இருக்குது. போன கணக்கில் பார்த்தீங்கன்னா மேலே வெறும் நம்பர்ஸாக இருந்துச்சு, 45, 50, 55ன்னு சொல்லிட்டு வெறும் நம்பராக இருந்துச்சு. அதனால நம்ம டேரெக்டாக அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை நம்ம டேரெக்டாக எக்ஸ்ன்னு எடுத்துக்க முடியாது. ஆனால் இதுல இருந்து தான் நம்ம எக்ஸ் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? வாங்க இப்போ எப்படி அட்டவணை போடுறதுன்னு பார்த்துடலாம். இதை முதல்ல எழுதிக்கோங்கப்பா. வயது அல்லது ஏஜ், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ஏஜ்ன்ட்டு எழுதிக்கோங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வயதுன்னு எழுதிக்கோங்க. என்ன வயது கொடுத்துருக்காங்களோ அதை ஃபுல்லாக இங்கே எழுதிக்கலாம். அதுலேருந்து எக்ஸ் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். எஃப் வந்து இந்த டேபிளில் கொடுத்துருக்குற இந்த செகண்ட் ரோ தான் வந்து எஃப், அதையும் எழுதிக்கலாம். வாங்க, கேள்வியில் கொடுத்துருக்கிற மதிப்புகள் எழுதிட்டோம்ப்பா. இப்போ நமக்கு எக்ஸ் தேவை. எக்ஸ் அப்படின்றது ஒன்றும் இல்லைப்பா, இதோட மைய எண்ணு தான்ப்பா எக்ஸ், அதாவது மிட் வேல்யூ தான் எக்ஸ். நீங்கள் வேணால் இங்கே கூட எழுதிக்கலாம். மையப்புள்ளி அல்லது இங்கிலீஷ்லனா மிட் பாயிண்ட்டுன்னு எழுதிக்கோங்க, அதான் எக்ஸ். எதோட மிட் பாயிண்ட்னா இதோட மிட் பாயிண்ட். அப்போ 0க்கும் 10க்கும் நடுவில் என்ன இருக்கும்? 5 இருக்கும். அது தெரிஞ்சு அப்படியே 5ன்னு எழுதிடலாம். தெரிலனா இது ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும். அதாவது ரெண்டையும் ஆட் பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணிடுங்க. அதாவது 0 + 10 என்னப்பா வரும்? 0 + 10 அப்படின்னா 10னா 10 by 2, by 2னா பாதின்னு அர்த்தம். ஸோ 10 by 2, 10ல் பாதினா 5 அப்படி எழுதிக்கலாம். இப்போ 10க்கும் 20க்கும் நடுவில் என்ன நம்பர் வரும் அப்படின்னு தெரியலனா ரெண்டையும் ஆட் பண்ணிடுங்க. 10 + 20னா 13 வந்துருமா, 30ன்னு வந்துருமா? இது ரெண்டையும் கூட்டிருங்க.
10 + 20னா 30, 30 பை 2, 30 பை 2 அப்படின்னா என்ன வரும்? 15 வரும். பை 2 ஒன்று வகுக்க தெரிலனாலும் பை 2ன்னு வந்தாலே பாதின்னு அர்த்தம்ப்பா. ஸோ 30ல் பாதி என்னன்னு யோசிச்சிங்கன்னா 15ன்னு கிடச்சிரும். இல்லை உங்களுக்கே பார்த்தாலே தெரியுது 0க்கும் 10க்கும் நடுவில் உள்ள மிட் பாயிண்ட்டு மையப்புள்ளி வந்து 5ன்னு எங்களுக்கு பார்த்தாலே தெரியுது அப்படின்னா எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10க்கும் 20க்கும் நடுவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 15ன்னு இருக்கும். 20க்கும் 30க்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா அப்படியே 25, 35, 45, 55, 65ன்னு எழுதிருங்க. அவ்வளோதான். இதுக்கு அடுத்து என்னென்ன வேல்யூஸ் வரும் அப்படின்னு நமக்கு தெரியலைன்னா ஃபார்முலா எழுதிருங்கப்பா. ஃபார்முலா எழுதிட்டீங்க அப்படின்னா நமக்கே தெரிஞ்சு நீங்கள் என்னென்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார்முலா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இது அட்டவணை கொடுத்துருக்கிற கணக்கு. எனவே நம்ம ரெண்டாவதாக பார்த்த ஃபார்முலாவை எழுத போகிறோம். எப்பயும் ஃபார்முலா எழுதும்போது இப்படி ஒரு ரெண்டு லைன் எழுதுகிற மாதிரி கேப் விட்டுட்டு எழுதிக்கோங்கப்பா. இதான்ப்பா ஃபார்முலா. இந்த ஃபார்முலா நமக்கு என்னென்ன தேவையோ அதான்ப்பா கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்களேன், எஃப்னா என்னன்றது கேள்வியிலே கொடுத்துருந்தாங்க, எழுதிட்டோம். டினா என்னன்னு கண்டுபிடிக்கணும். அப்புறம் எஃப்டினா என்னன்னு கண்டுபிடிக்கணும். எஃப்டி ஸ்கொயர்னா என்னன்னு கண்டுபிடிக்கணும். இது மூணு தான்ப்பா செய்ய போகிறோம். டி, எஃப்டி, எஃப்டி ஸ்கொயர் அதான் கண்டுபிடிக்க போகிறோம். D, FD, FD square. டிக்கு அப்புறமா டி ஸ்கொயர்னு ஒன்று கண்டுபிடிச்சி அப்புறம் எஃப்டி, அப்புறம் எஃப்டி ஸ்கொயர்னு சிலர் செய்வாங்கப்பா. அது தேவையில்லை, இவ்வளோ மூணு வந்து நமக்கு போதும். டி என்பது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த எல்லா கணக்குலையும் செஞ்ச மாதிரி டியோட ஃபார்முலா வந்து எக்ஸ் மைனஸ் ஏ. ஏ அப்படின்றது என்னன்னா இந்த எக்ஸில் உள்ள ஏதோ ஒரு நம்பர். எப்பயுமே எக்ஸில் உள்ள நம்பர் தான்ப்பா ஏன்னு எடுக்கணும். ஏன்னா இங்கே பாருங்களேன், எக்ஸ் மைனஸ் ஏ தானே, ஒரு எக்ஸை இன்னொரு எக்ஸ் கூட தான் சப்ட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ எக்ஸிலேருந்து ஒன்றை கழிக்கணும் அப்படின்னா இந்த நம்பர் எக்ஸ் தான். ஸோ எக்ஸுன்னு நம்ம என்ன வேல்யூ எடுக்கிறோமோ அதில் உள்ள மிட் வேல்யூவை, நடு புள்ளியை, நடு சென்டராக எந்த நம்பர் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை ஏன்னு எடுத்துக்கோங்கப்பா. இப்போ இதில் வந்து சென்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த 35 வந்து கொஞ்சம் நடுவில் இருக்குது. ஸோ இந்த நம்பர் வந்து நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம்னா ஏன்னு எடுத்துக்கலாம். So D equal to X minus 35. வாங்க இப்போ இது எல்லாத்துக்கும் நடுவில் கோடு மட்டும் போட்டு வந்துடலாம். அப்போ ஈஸியாக இருக்கும் கணக்கு செய்கிறதுக்கு. இப்போ நம்ம கோடு போட்டு வந்துட்டோம்ப்பா. இப்போ நம்ம இந்த அட்டவணை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். டி வந்து முதல்ல கண்டுபிடிச்சிருவோம். டினா என்னன்னு பார்த்துருக்கோம், எக்ஸ் மைனஸ் 35. இப்போ எக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரோவில் எக்ஸ் என்பது 5 தான். ஸோ 5 மைனஸ் 35 கழிங்க. 5 மைனஸ் 35னா மைனஸ் 30ன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 15 மைனஸ் 35 அப்படின்னு கழிச்சிங்கன்னா மைனஸ் 20ன்னு கிடைக்கும். 25 மைனஸ் 35னா மைனஸ் 10ன்னு ஆகும். 35 மைனஸ் 35னா 0ன்னு வரும். 45 மைனஸ் 35னா 10ன்னு வரும். 55 மைனஸ் 35னா ப்ளஸ் 20ன்னு வரும்ப்பா. 65 மைனஸ் 35னா ப்ளஸ் 30 என்று கிடைக்கும்.
நெக்ஸ்ட்டு எஃப்டி வேணும். எஃப்டினா இந்த எஃப்ஐடியும் மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுதிருங்க, அவ்வளோதான். ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா முதல்ல அவற்றின் குறியீடுகளை மல்டிப்ளை பண்ணிருங்கப்பா, அப்புறமா அவற்றின் அந்த எண்களை வந்து மல்டிப்ளை பண்ணலாம். Plus into minus minus, 0 வந்தாலும் ஈஸியாக மல்டிப்ளை பண்ணலாம். நம்பரை நம்பரை மட்டும் மல்டிப்ளை பண்ணிட்டு 0 போட்டுக்கோங்க. 3 3 are 9, ஒரு 0 இருக்குது, அந்த ஒரு 0 போட்டுக்கோங்க. அதே மாதிரி plus into minus minus, 5 2 are 5 2 10, இந்த 0 அப்படியே சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், 16 1 16, 1 16 16, 0 அப்படியே போட்டுக்கோங்கப்பா. இங்கே 18 இன்ட்டு 0னா 0 தான், நீங்கள் 0க்கு எந்த சிம்பிள் போட வேண்டாம். இங்கே ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் தான், ப்ளஸ் சிம்பிள் போடணும்னு அவசியம் இல்லை, அதனால் மல்டிப்ளை மட்டும் பண்ணி எழுதிருங்க. 1 12 is 12, அதாவது ஒரு 12 12ப்பா, இந்த 0 சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 7 2 14, இந்த ஒரு 0 சேர்த்துக்கலாம். இங்கே வந்து 120ன்னு வரும். நெக்ஸ்ட்டு எஃப்டி ஸ்கொயர் அப்படின்னா லாஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா அதான்ப்பா எஃப்டி ஸ்கொயர். இந்த எஃப்டியும் டியும் மல்டிப்ளை பண்ணிட்டீங்கன்னா எஃப்டி ஸ்கொயர் கிடச்சிருப்பா. பாருங்களேன், எஃப்டி இன்டூ டி நீங்கள் போட்டு பாருங்கள். இப்போ டி இன்டூ டி டி ஸ்கொயர்னு ஆயிருமா, அப்போ எஃப் டி ஸ்கொயர்னு கிடச்சிரும். ஸோ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணாலே போதும். எப்பயும் போல் ஃபஸ்ட்டு சிம்பிள் மல்டிப்ளை பண்ணிடுங்க, அப்புறமா நம்பரை மல்டிப்ளை பண்ணலாம். மைனஸ் இன்டூ மைனஸ் ப்ளஸ்ன்னு வரும்ப்பா. ஸ்கொயர் டேர்ம்ஸ் வந்துருச்சுனாலே இந்த காலம் ஃபுல்லாக ப்ளஸ்ஸு தான்ப்பா வரும். இப்போ minus into minus plus, 3 9 are 27, 2 0 அப்படியே போட்டுக்கோங்க. மைனஸ் இன்டூ மைனஸ் ப்ளஸ், இப்போ பாருங்களேன் 2 1 1 2 is 2ன்னு வந்துடும். 3 ஜீரோஸ் இருக்குது, 3 ஜீரோ போட்டுக்கோங்க. அதே மாதிரி minus into minus plus, 1 16 is 16, 2 0 இருக்குது அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே 0 அப்படியே போட்டுக்கோங்க. 1 12 is 12, இங்கே ஒரு 0 இங்கே ஒரு 0, மொத்தம் 2 ஜீரோஸ் போட்டுக்கோங்க. 2 14 are 28ன்னு வரும்ப்பா. இங்கே ஒரு 0 இங்கே ஒரு 0 போட்டுக்கோங்க. 3 12 are 36, இங்கே ஒரு 0 இங்கே ஒரு 0ப்பா. அவ்வளோதான். இப்போ நமக்கு ஃபார்முலாவில் பாருங்கள், sigma FD square, sigma F, sigma FD இதெல்லாம் தேவை. சிக்மா எஃப்னாலும் கேபிட்டல் லெட்டர் என்னனாலும் ஒன்று தான்ப்பா. எஃப் எல்லாத்தையும் கூட்டினால் கிடைப்பதான் சிக்மா எஃப் அப்படின்னு ஈஸியாக புரியுன்றதுக்காக நான் சிக்மா எஃப் போட்டுக்கேன். என் போட்டாலும் கரெக்டு தான். சிக்மா என்றால் சம்மேஷன் அர்த்தம்ப்பா, கூடுதல்னு அர்த்தம். ஸோ எதோட கூடுதல்? சிக்மா எஃப்னு பார்த்தீங்கன்னா எஃபோட கூடுதல். சிக்மா எஃப்டி ஸ்கொயர்னா எஃப்டி ஸ்கொயரோட கூடுதல். சிக்மா எஃப்டினா எஃப்டியோட கூடுதல், அவ்வளோதான். இப்போ சிக்மா எஃப்டி ஸ்கொயர் வேணும் அப்படின்னா இந்த எஃப்டி ஸ்கொயர் எல்லாத்தையும் கூட்டணும். சிக்மா எஃப்டி வேணும்னா இந்த எஃப்டி எல்லாத்தையும் கூட்டணும். சிக்மா எஃப் வேணும்னா இந்த எஃப் எல்லாத்தையும் கூட்டணும்ப்பா, அவ்வளோதான். இது மூணையும் கூட்டி எழுதிட்டோம்னா நமக்கு விடை கிடைச்சிரும். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு 65 அப்படின்னு சொல்லிட்டு விடை கிடைக்குதுப்பா. நெக்ஸ்ட் சிக்மா எஃப்டி கண்டுபிடிக்கலாம். இது எல்லாத்தையும் கூட்டிருங்க. இது எல்லாம் பாருங்க, இது எல்லாம் ஒரே குறியீடாக இருக்கா, கூட்டி அதே குறியீடு போட்டுக்கோங்க. இது எல்லாம் ஒரே குறியீடாக இருக்குது, கூட்டி அதே குறியீடு போடுங்க. அப்புறம் இது ரெண்டுக்கு வர்ற ஆன்சர் பார்த்தீங்கன்னா வேற வேற குறியீடாக இருக்கும். ஸோ அதை வந்து சப்ட்ராக்ட் பண்ணி எழுதணும், கழிச்சு எழுதிருங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளஸ் 380 வரும்ப்பா, ப்ளஸ் 380ன்னு வரும். இது எல்லாத்தையும் கூட்டுனீங்கன்னா மைனஸ் 350ன்னு வருது. ஸோ 380 மைனஸ் 350, 380 மைனஸ் 350, கழிச்சிங்க அப்படின்னா சப்ட்ராக்ட் பண்ணோம்னா 30 அப்படின்னு கிடச்சிரும். இங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேம் சிம்பிள் தான், அப்படியே ஆட் பண்ணி அதே சிம்பிள் அப்படியே போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் கூட்டணும் அப்படின்னா 13,900 கிடைக்குதுப்பா, 13,900 கிடைக்குது. வாங்க இந்த வேல்யூஸ் எல்லாம் இங்கே வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம். நீங்கள் அட்லீஸ்ட் இது வரைக்கும் செஞ்சு கீழே இந்த ஃபார்முலாக்கு நேராக அதோட மதிப்புகளை பிரதியிட்டீங்க, சப்ஸ்டியூட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலேவும் உங்களுக்கு 4 மார்க்ஸ் வந்து கிடச்சிரும்ப்பா. இப்போ பாருங்களேன், சிக்மா எஃப்டி ஸ்கொயருக்கு பதிலாக 13,900, 13,900 பை சிக்மா எஃப்க்கு நேராக 65 மைனஸ் சிக்மா எஃப்டினா 30 பை சிக்மா எஃப்னா 65 the whole square. இது வரைக்கும் செஞ்சாலே உங்களுக்கு வந்து ஒரு 4 மார்க்ஸ் வந்து கிடச்சிரும்ப்பா. இப்போ வாங்க இதை ரெண்டையும் டிவைட் பண்ணி எடுத்துக்கணும். இதை ரெண்டையும் வகுத்து எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையும் வகுத்து அதை ஸ்கொயர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்புறமா இதை ரெண்டையும் கழிக்கணும். கழிச்சு ஒரு ஆன்சருக்கு ரூட் எடுக்கணும்ப்பா. இப்போ இதை இதையும் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த ஆன்சர் கிடைக்கும்ப்பா. மைனஸ் இதை இதையும் டிவைட் பண்ணி அதை ஸ்கொயர் பண்ணிட்டீங்க அப்படின்னா 0.21ன்னு இது போய்கிட்டே இருக்கும், 213ன்ட்டு போயிட்டே இருக்கும். நம்ம வந்து புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட்ஸ் இருந்தால் போதும்ப்பா, 2 இலக்கம் இருந்தால் போதும். அதனால் இதோட நிப்பாட்டியிருக்கோம். இப்போ இதை ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணிடுங்க. இதை ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி எழுதி சப்ட்ராக்ட் பண்ணப்பா. அந்த ஹோல் நம்பர்ஸ் முழு எண்கள்லாம் ஒரே இடத்துல இருக்கணும், புள்ளியெல்லாம் நேராக இருக்கணும், இதெல்லாம் நேராக இருக்கணும். இது மாதிரி வச்சு சப்ட்ராக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆன்சர் கிடைக்கும். ஸோ ரூட் ஆஃப் 213.64. இப்போ இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தீங்க அப்படின்னா 14.6ன்னு வரும்ப்பா. இதுக்கு எப்படி ஸ்கொயர் ரூட் எடுக்கிறது அப்படின்றது டிவிஷன் மெத்தடு யூஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி நிறையா சம்ஸில் வந்து நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் சம்ஸ் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அவ்வளோதான். நன்றி மாணவர்களே.